மத்திய அரசின் வேளாண் சட்ட திருத்தத்தை கண்டித்து பல்லடத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஏற்கலப்பை பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் வேளாண் சட்ட திருத்தத்தை கண்டித்தும், டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்தும் நடைபெற்ற விவசாயிகள் பாதுகாப்பு ஏற்கலப்பை பேரணிக்கு மாவட்ட தலைவர் கோபி தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர் மத்திய அரசு வேளாண் சட்ட திருத்தத்தை வாபஸ் பெறும் வரை போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, செயல் தலைவர் மணிராஜ், மகளிரணி சுந்தரி முருகேசன், வடக்கு வட்டார தலைவர் கணேஷ், தெற்கு வட்டார தலைவர் புண்ணியமூர்த்தி பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் பெற ஜெம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த மத்தியிலே ஆளுகின்ற பாசிச மோடி அரசு இந்த கருப்பு சட்டத்தை, வேளாண் 3 கருப்பு சட்டத்தையும் உடனடியாக நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை முழக்கத்துடன் இங்கே காங்கிரஸ் தோழர்கள் ஏற்கலப்பையுடன் விவசாயிகளுக்கு ஆதரவாக பேரணியாக செல்ல இருக்கிறோம்.